Turning channel people, நம்மளோட singer susheela மேடம்க்கு திடீர்னு உடம்பு சரியில்லை. அவங்க வந்து ரொம்பவே சிவியரான பெயின் வந்து அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அதனால் அவங்கள அவங்க டிரைவரில் இருக்க எல்லா ரிலேஷன்ஸுமே சேர்ந்து அவங்கள மருத்துவமனையில் தான் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு சில தகவல்கள் சோசியல் மீடியாவில் நேற்று வந்து வைரலாக ஆரம்பிச்சது. திடீர்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் susheela மேடமே வந்து ஒரு லைவ் வந்து வந்திருக்காங்க ஒரு வீடியோஸில். ஸோ வந்து அவங்க வந்து ஒரு முக்கியமான விஷயத்தையுமே வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னு சொல்கிறோம் வாங்க. முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கிட்டேருந்து ரொம்ப நாள் கழிச்சு ஒரு வீடியோ வந்திருக்கு. அந்த வீடியோலாம் நம்ம எல்லாத்துக்குமே நன்றி சொல்லியும் இருக்குது. ஸோ எனக்கு உடம்பு முடியல அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து கேள்விப்பட்ட உடனே ரசிகர்களும் மட்டும் இல்லாமல் நிறைய பொதுமக்கள் எல்லாருமே ரொம்ப துடிச்சு போனதாக வந்து எங்கள் ஃபேன்ஸ் எல்லாருமே சொல்லியிருந்தாங்க. அது கேட்கும்போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. நமக்கு ஒன்றுனா இவ்வளோ பேர் வந்து நமக்காக இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, ஸோ உங்கள் எல்லாருக்குமே ஒரு நற்செய்தி, எனக்கு ஒன்றுமே இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு உண்மையாகவே வயிற்று வலி அப்படின்றது வந்து ஆரம்பிச்சிச்சு. ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து மருத்துவமனையிலுமே இப்போ அனுமதிக்கப்பட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து எனக்கு செவிலியர்கள், அங்கே இருந்த மருத்துவர்கள் எல்லாருமே வந்து ரொம்ப சூப்பராக எனக்கு வந்து சிகிச்சை என்பதை கொடுத்தாங்க. உடனே இமீடியட்டாக அடுத்தடுத்து என்னென்ன பண்ணணுமோ அது எல்லாத்தையுமே வந்து மேற்கொண்டதுனால எனக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் நான் வந்து இப்போ நல்லா இருக்கேன். ஸோ அதனால் நீங்கள் வந்து எதை பற்றியுமே கவலைப்பட தேவையில்லை அப்படின்னு அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து நிறைய வந்து வயசாகிடவே இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும் அப்படின்னு சொல்லி டாக்டர்ஸ் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து எதுவும் பற்றி கவலைப்பட்டுக்காதீங்க, எனக்குமே வயசு 88 ஆயிடுச்சுல்ல அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ரொம்பவே ஸ்வீட்டாக பேசியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய வந்து ஆக்டர் அண்ட் ஆக்ட்ரஸ்லாம் எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தீங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஃபோன் பண்ணியிருந்தீங்க. நான் நிறைய பேருக்கு ஃபோன் பண்ணி ரிப்ளை பண்ண முடியல. ஏன்னா வந்து ஒன்று கொஞ்சம் உடம்பு டாக்டர்கிட்ட போயிட்டு வந்து டயர்டாக இருக்குது, நான் வந்து ரெஸ்ட்டில் இருந்துகிட்ருக்கேன். ஸோ அதனால் வந்து என்னால் வந்து இது பண்ண முடியல. ஸோ எல்லாருக்குமே வந்து சேர்த்து ஒரு வீடியோவாக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி தான் அந்த வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தேன். எனக்காக ப்ரே பண்ணியிருந்த எல்லா நல்ல உள்ளங்களுக்குமே ரொம்பவே நன்றி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. முக்கியமாக என்னோடய மருத்துவர்களுக்கு ரொம்பவே நன்றி. என்னை வந்து பார்த்து அந்த அளவுக்கு அவங்க வீட்டில் ஒரு அம்மாவாக எப்படி என்னை பார்த்துக்கிட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இவங்க தனியாரில் இருக்க சென்னையில் ப்ரைவேட்டான ஒரு மருத்துவமனை தான் அனுமதிக்கப்பட்டிருந்தாங்க. ஸோ நேற்று வரைக்கும் அவங்களுக்கு ரொம்பவே முடியாமல் ரொம்ப சீரியஸாக இருக்காங்க லெவலில் சொல்லிட்டு இருந்து இன்னைக்கு வந்து அவங்களுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு டாக்டர் சொல்லி தான் அவங்க susheela மேடமே இப்போ அஃபிஷியலாக சொன்னது எல்லாருக்குமே ஒரு பெரிய தெம்பும் பலத்தையும் கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லுவோம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு தான் மறக்காம சொல்லுங்கள். ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த GOAT திரைப்படம். எஸ், GOAT திரைப்படத்தோட ப்ரீ கிளைமேக்ஸில் நம்ம விஜயகாந்த் சாரை ஏஐ மூலமாக வந்து திரும்ப எடுத்துகிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை வெங்கட் பிரபு சாருமே அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. ஸோ அப்படி இருக்கும்போது எங்களை ஏஎஸ் வச்சு நம்ம விஜயகாந்த் சாரை வந்து பயன்படுத்துறதுக்கு உங்களுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்றதுனா, GOAT திரைப்பட குழு முக்கியமாக தளபதி விஜய் அவர்களே என்ன பண்ணியிருக்காருன்னா, நம்மளோட கேப்டன் விஜயகாந்த் சாரோட வீட்டுக்கு போய் அவருக்கு அஞ்சலி செலுத்திட்டு அவர் பிரேமலதா விஜயகாந்த் மேடமுக்கு நன்றி சொல்லிட்டு அவங்க கூட ரொம்ப நேரம் உட்காந்து பேசிட்டு அவங்க பசங்க கூடலாம் சேர்ந்து ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ்லாம் எடுத்துக்கிட்டு ரொம்ப நேரம் உட்காந்து பேசியிருக்காங்க. இப்போ படத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் யாருக்குமே வந்து விஜயகாந்த் சார் ஏஐ மூலமாக வந்து யூஸ் பண்ணுறதுக்கு பெர்மிஷன் கொடுக்காத நிலையில் விஜய்க்கு மட்டும் பெர்மிஷன் கொடுத்தது ரொம்பவே நன்றி அப்படின்னு சொல்லி அவருமே வந்து அவங்களுக்கு ரொம்பவே சூப்பராக பேசியிருக்காரு. ஸோ இந்த விஷயங்கள் ஃபோட்டோஸ்லாம் வைரல் ஆயிடுச்சு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் கேஸ் பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.